அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் 96 சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பி என்ற எழுத்தில் வரக்கூடிய உங்களுடைய குணாதிசய அமைப்புகள், அவங்களுக்கு என்னென்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒருவேளை நிறைய பேர் ஜாதகம் இல்லை, எங்களுக்கு எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்காக வேண்டிதான் இந்த பதிவு. உங்களுக்கு இந்த பதிவுகள் பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. பி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நியூமராலஜி எண்ணில் இரண்டாம் எண்ணை குறிக்கும். இரண்டாம் எண்ணுக்குடைய கிரகம் வந்து சந்திரன். சந்திரன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத்திருக்காரகன், அதாவது தாயாருக்குடையவன், மனதுக்குடையவன். மனதில் எழக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் காரணம் சந்திரன். பயண காரகம் அப்படிம்பாங்க. ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு போயிட்டே இருக்காங்க ஒருத்தங்க, ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க அப்படிம்பாங்க. அவங்க எல்லாம் அந்த சந்திரனுக்குடைய ஆதிபத்தியம் பெற்றவங்க. இந்த பி அப்படிங்கிற பேர் வச்சிருக்கவங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரே இடத்துல இருப்பாங்க, இல்லைன்னா இடம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு இங்கே தான் இருந்தார், அவரை காணோம், அவங்க கிளம்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்கும். ரொம்ப பலமாக யோசிச்சு எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடியவங்க. செலவுகள் பண்றது வந்து வேகமாக செலவு பண்ணணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்காது. ரொம்ப பொறுமையாக யோசிச்சு நிதானமாக யோசிச்சு அதுக்கப்புறம் தான் அவங்க எந்த விதமான செலவும் செய்வாங்க. ஒரு அவசர கதியாகவோ வேகமாகவோ செலவு பண்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்காது. அதே போல ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, யாரையுமே வேகமாக நம்பிடுவாங்க. இவங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும், அவங்க செய்யறது சரியா தான் இருக்கும் அப்படின்னு திடீர்னு நம்பிடுவாங்க. அந்த நம்பிக்கையினால் அவங்களுக்கு ஒரு சில விரயங்கள், ஒரு சில பகைகள் ஏற்படும். யாரையாவது ஒருத்தர் நம்பிட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க அது போல இல்லை அப்படிங்கிறப்போ அவங்க ரெண்டு பேருக்கு இடையில கருத்து வேறுபாடுகள், அதாவது பகை உணர்வுகள் ஏற்படும். உணவு சம்பந்தமான உபாதைகள் இவங்களுக்கு ஏற்படும். உணவு நிறைய சாப்பிடுவாங்க, அல்லது உணவு சாப்பிடணும்னு ஆசை ரொம்ப அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். உணவு சார்ந்த அறிவு ரொம்ப இருக்கும். இது சாப்பிட்டா நல்லா இருக்கும், அந்த இது நல்லா இருக்காது அப்படின்னு அந்த டேஸ்ட்னஸ் அவங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அதே போல ஒரு ஹார்டான ஒர்க் இருந்தது அப்படின்னா அதை எப்படி எளிமையாக்கலாம், அதை ஈஸியா எப்படி செய்யலாம் அப்படின்னு பண்ணக்கூடியவங்க. திட்டமிடுதல் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பியின் பேர் வச்சவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பிளான் ரொம்ப பண்ணுவாங்க. ஆனால் அந்த பிளானை செய்யறது தாமதப்படும். ஒரு பிளான் போட்டுருவாங்க, இன்னைக்கு செய்யணும் இதை அப்படின்ட்டு. அந்த பிளானை இவங்க செயல்படுத்துறது ரொம்ப லேட் ஆகும், தாமதப்படும். ஸோ சரியான நேரத்தில் அவங்க அந்த பிளானை செயல்படுத்தினாங்கன்னா அவங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அதே போல் அந்த பி கூடிய சந்திரன் அமைப்பு பெற்றவங்க அவங்க மனதில் என்ன நினைப்பாங்க, திடீர்னு கோபமா இருக்காங்களா இல்லை சந்தோஷமா இருக்காங்களா, அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
பி என்ற எழுத்துடைய தன்மை உள்ளவங்களுக்கே உரிய குணம். அவங்க எப்படி கோபமாக பேசுவாங்களா, இதை ஒத்துக்கிடுவாங்களா, இது சரின்னு சொல்லுவாங்களா அப்படின்னு நம்ம டிசைட் பண்ண முடியாது. திடீர் திடீர்னு அவங்களுடைய குணாதிசய அமைப்புகள் மாறிக்கொண்டே இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா சந்திரனுடைய ஆதிபத்தியம், சந்திரனுடைய பார்வை அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால சந்திரனுக்குடைய விஷயங்களை அவங்க செஞ்சு வர்றது ரொம்ப விசேஷம். சந்திரனுக்குடைய காரக தெய்வம் யாருன்னு பார்த்தா அம்பாள். திங்கக்கிழமை என்று அம்பாள் வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். அதே போல வெள்ளை கலரான விஷயங்கள் அவங்க திங்கக்கிழமை எடுத்துக்கிட்டாங்கன்னா, வெள்ளை கலரானதை பயன்படுத்தினாங்கன்னா ரொம்ப விசேஷம். வெள்ளை வந்து சந்திரனுக்குடைய எண், நிறம். இந்த சந்திரனுக்குடைய தானியம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பச்சரிசி. பச்சரிசி திங்கக்கிழமை அன்னைக்கு சாப்பிட்றது அல்லது பச்சரிசி சாதத்தை தானமாக கொடுக்கறது, சக்கரை பொங்கல் இந்த மாதிரி பச்சரிசியை வச்சு மற்றவங்களுக்கு தானமாக கொடுத்தாங்கன்னா இந்த சந்திரனுடைய பாதிப்பு நீங்கும். அதே போல் அந்த பி என்று பெயர் வச்சவங்களுக்குலாம் ஒரு சில ஸ்கின் அலர்ஜி ஏற்படும், தோல் சம்பந்தமான உபாதைகள் வரும். அப்படி தோல் சம்பந்தமான உபாதைகள் வந்தது அப்படின்னா அம்பாள் வழிபாடு செய்யுங்க. திங்கக்கிழமை அம்பாள் சன்னதியில போய் சுவாமியை வழிபட்டு வர்றது ரொம்ப விசேஷ பலன் தரும். அடுத்து நான் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.